உஜ்ஜயினி நகரத்துல இருந்து கொஞ்ச தொலைவுல அடர்ந்த காடு ஒண்ணு இருந்தது. அங்க ஒரு காளி கோவிலும் இருந்தது. அதுக்கு கொஞ்ச தொலைவுல தான் ஒரு முருங்கை மரமும் இருந்தது. முருங்கை மரத்துல அற்புத சக்தி கொண்ட வேதாளம் ஒண்ணு வசிச்சுது. ஒரு முனிவன் வேதாளத்தை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்தா இந்த உலகத்தையே ஆளலாம் அப்படின்ற ரகசியத்தை தெரிஞ்சிருந்தான். அதுக்காக அந்த முனிவன் கடும் தவம் இயக்க தொடங்கினான். அவன் முன்னாடி காளி தேவி தோன்றி, முனிவனே, விக்ரமாதித்தனால மட்டும்தான் வேதாளத்தை கட்டுப்படுத்த முடியும். உனக்கு அதீத சக்தி வேணும்னா ஆயிரம் நபர்களோட தலைய வெட்டி வழிபாடு செய்யணும். ஆயிரமாவது தலையா விக்ரமாதித்தனோட தலை இருக்கணும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சு போனாங்க. அந்த முனிவனோ பலரையும் காட்டுக்குள்ள நயவஞ்சகமா அழைச்சிட்டு வந்து தலையை வெட்டி வழிபட்டான். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தலைகள் வெட்டப்பட்டு பலி கொடுத்துட்டான். விக்ரமாதித்தனை பலி கொடுக்கறதுக்காக அரண்மனைக்கு போய் அவன்கிட்ட நயமா பேசி காட்டுக்குள்ளையும் அழைச்சிட்டு வந்துட்டான். பிறகு பலி கொடுக்க ஒரு நல்ல நாளை எதிர்பார்த்துட்டு இருந்தான். இந்த நிலையில ஒரு இரவு வேளையில காளி கோவிலுக்கு வெளியில இனிமையான வீணை சத்தம் கேட்டது. விக்ரமாதித்தன் அந்த திசை நோக்கி நடந்து போனான். அங்க அழகிய பெண் ஒருத்தி வீணைய வாசிச்சுக்கிட்டு இருந்தா. விக்ரமாதித்தன் அவகிட்ட, இந்த அடர்ந்த காட்டுல தன்னந்தனியா இரவு வேளையில வீணை வாசிச்சுட்டு இருக்க நீங்க யாரு அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவளோ தானும் தன்னுடைய கணவனும் சிவபெருமானால பெற்ற சாப கதைய சொல்லி அழுதா. அதன் பிறகு விக்ரமாதித்தன் அப்படிங்கிற மன்னனாலதான் சாப விமோசனம் கிடைக்கும்னு சொன்னான். அதை கேட்ட விக்ரமாதித்தன் ஆச்சரியம் அடைந்து, நான் தான் அந்த விக்ரமாதித்தன், உங்கள் சாபம் தீர நான் என்ன செய்யணும்னு கேட்டாங்க. இந்த காட்டுல முருங்கை மரத்துல வேதாளமா தொங்கிக்கிட்டு இருக்க என்னோட கணவர், அவரை காளி கோவிலுக்குள்ள கொண்டு வந்தா எங்களோட சாபம் நீங்கிடும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னபடி முருங்கை மரத்துல தொங்கிட்டு இருந்த அந்த வேதாளத்தை காளி கோவிலுக்கு கொண்டு போகிறதுக்கு விக்ரமாதித்தன் விரைந்தாரு. அப்போ அந்த வேதாளம், மன்னனே, நான் உன் கூட வரணும் அப்படின்னா நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. அப்படி பேசுனா திரும்பவும் முருங்கை மரத்துக்கே போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லுச்சு. விக்ரமாதித்தன் வேதாளத்தை சுமந்தபடி அமைதியா நடந்து போயிட்டு இருந்தாரு. கொஞ்ச தூரம் போனதும் வேதாளம், மன்னா, நான் உனக்கு ஒரு கதை சொல்வேன். கதையோட முடிவுல நான் கேக்குற கேள்விக்கு சரியான பதில சொல்லணும். பதில் தெரிந்தும் சொல்லாம இருந்தா உன்னோட தலை வெடிச்சிடும் அப்படின்னு சொல்லுச்சு. தர்ம சங்கடமான நிலையில சிக்கிக்கிட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்தோட கேள்விக்கு பதில் சொல்லலனா தலை வெடிச்சு இறந்துடுவோம், பதில் சொன்னா வேதாளம் திரும்பவும் முருங்கை மரத்துக்கு போயிடும், என்ன செய்யறது அப்படின்னு சிந்திச்சபடியே நடந்தாரு. வேதாளம் கதை சொல்ல ஆரம்பிச்சது. கதை சொல்லி முடிச்சதும் விக்ரமாதித்தன் கிட்ட அந்த கதைக்கான கேள்வியை கேட்டது. விக்ரமாதித்தன் அந்த கேள்விக்குரிய சரியான பதில சொல்ல வேதாளம் அவர்கிட்ட இருந்து திரும்பவும் கட்ட அவிழ்த்துட்டு போய் முருங்கை மரத்துல ஏறிக்குச்சு. விக்ரமாதித்தன் மீண்டும் அந்த வேதாளத்தை முருங்கை மரத்துல இருந்து இறக்கி சுமந்து நடக்க தொடங்கினாரு. வேதாளம் கதை கூறி கேள்வி கேட்டுச்சு.
இதுக்கு விக்ரமாதித்தனும் சரியா பதில் சொன்னாரு. இந்த மாதிரி இருபத்தி நான்கு கதைகளுக்கு சரியா விடைய சொன்னாரு விக்ரமாதித்தன். அந்த இருபத்தி நான்கு முறையும் வேதாளம் முருங்கை மரத்துல ஏறுச்சு. கடைசியா வேதாளம் விடை காண முடியாத கதை ஒண்ணு சொல்லி அதுக்கான கேள்விய கேட்டது. விக்ரமாதித்தன் வேதாளத்தை சுமந்தபடி வேதாளம் கேட்ட கேள்விக்கான பதிலை யோசிச்சுக்கிட்டே காளி கோவில நெருங்கி வந்துட்டு இருந்தாரு. வீணை வாசிச்சுட்டு இருந்த பெண் அவருக்கு பின்னாடி போனா. மூவரும் காளி கோவிலுக்குள்ள போனதும் வேதாளம் அந்த பெண் ரெண்டு பேருக்கும் உண்டான சாபமும் நீங்குச்சு. சாபம் நீங்கியதுக்கு உதவிகரமா இருந்த விக்ரமாதித்தனை ரெண்டு பேரும் கை கூப்பி வணங்கினாங்க. விக்ரமாதித்தனோட தோள்ல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தோட கதைகளை நாம நிறைய கேட்டிருப்போம். ஆனா அந்த வேதாளம் எப்படி உருவாச்சு, கடைசியா அந்த வேதாளத்துக்கு சாப விமோசனம் கிடைச்சுதா அப்படிங்கறத இப்ப நாம தெரிஞ்சுக்கிட்டோம்.